முனைவர் ராஜாத்தி அவர்களை ஓரிரு நிமிடங்கள் உங்களோடு.
ஐயா வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்று எட்டாம் மூன்றாம் ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி மாநில மாநாடு மற்றும் மாபெரும் ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர்கள், ஆன்றோர்கள் மற்றும் சன்மார்க்க நெறியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும், ஆசான்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, வள்ளலார் பெருமான் சன்மார்க்க சங்கத்திற்கு அன்பும் அடக்கமும் உரிய அனைவரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது மூன்றாவது மாநாடு என்பது நமக்கு குருவுக்கு உகந்த குருவுக்கு குருவின் நம்பராகவும் மற்றும் குருவுக்கே குருவாக உயர்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதம் சரணாகதி அடைந்து, வள்ளலார் பெருமான் பாதம் சரணாகதி அடைந்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். அதில் கரை கண்டவர்கள் இன்று வரை யாரும் இல்லை. ஜோதிடம் என்பது பெரிய முத்தும், சாகும் வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாட்களும் நமக்கு இந்த பிரபஞ்சம் வழிகாட்டி கொண்டே இருக்கும். ஒரு மனித வாழ்க்கையில் முக்கியமானது நல்வினை, தீவினை. அதாவது ஜோதிடம், அறிவியல், ஆன்மீகம் கலந்த அற்புதமான மூன்றாவது மாநாட்டில் எனக்கு வாய்ப்பு தந்த கோவை மாவட்ட சன்மார்க்க சங்கத்தின் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும், ஐயா முனைவர் ராகச ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் வணக்கங்களை கூறிக்கொண்டு, வள்ளலார் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார். அப்பேற்பட்ட அன்பான இடத்தில் அழைத்து பேச வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றியை கூறிக்கொண்டு, நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து doctor P Rajathi M A astro P H D பேசுகின்றேன். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். ஏழு தலைமுறையில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே ஒவ்வொருவரும் இந்த ஜோதிடத்துறையில் பயணிக்க முடியும். முன்னோர்களின் முன்னோர்கள் செய்த புண்ணியமும் இன்னும் வரும் அவர்களின் தாய் தந்தை தாய் செய்த புண்ணியமும் தகப்பன் செய்த புண்ணியமும் அனைத்தும் இருந்தால் மட்டுமே நாம் ஜோதிடத்துறையில் உள்வாங்க முடியும். அப்பேற்பட்ட அற்புதமான துறை ஜோதிடத்துறை. ஜோதிடத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்னவென்றால், அண்டத்தில் உள்ளதுதான் நம் பிண்டத்தில் உள்ளது. அண்டத்தை பாதுகாத்து கொண்டிருப்பவர் குரு பகவான், நம் பிண்டத்தை பாதுகாத்து கொண்டிருப்பவர் சனி பகவான். நீர், நிலம், வான், வழி, அனல், நீர், காற்று, இதுதான் பிரபஞ்ச தத்துவத்தின் ரகசியம். அதைத்தான் வள்ளல் பெருமானும் சொல்கின்றார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. அப்பொழுது என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அன்பு அன்பு இருக்கும் இடத்தில் எந்த ஒரு தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. முதலில் அன்பு என சொல்லக்கூடிய இடம் காலபுருஷனுக்கு நான்காம் வீடான காலபுருஷ தத்துவப்படி மேசராசி மேசத்தை முதலில் ஆட்சி செய்பவர் செவ்வாய் பகவான். வீரம், பராக்கிரமம், விஜயஸ்தானத்தை பரிகாரம் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்ட செவ்வாய் பகவானே நான்காம் வீடான கடகராசியில் சந்திரன் வீட்டில் நீசம் பெறுகிறார். இந்த சூட்சமத்தை பிரபஞ்சம் வைத்துள்ளது. ஏனென்றால் செவ்வாய் குழந்தை தாயாரின் அன்புக்கு செவ்வாய் பகவான் அடைக்கலம் கொடுக்கின்றார். அதுபோல நாம் கேந்திர திரிகோணம் ஒரு மனித ஜாதகத்தில் பிறக்கும் பொழுது அனைவரும் நல்லவர்களே. அந்த ஜாதகத்தில் நல்வினை உள்ளதா தீவினை உள்ளதா என ஆராய வேண்டும். அதாவது கேந்திரம் என சொல்லக்கூடிய நமக்கு விஷ்ணுஸ்தானமும் ஒன்று அஞ்சு ஒன்பது மகை திரிகோணம் என சொல்லக்கூடிய மகாலட்சுமி ஸ்தானமும் நன்றாக அமைந்துவிட்டால் அவர்கள் பணக்காரர்களே. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது எந்த கர்மாவில் பிறந்துள்ளார் என நாம் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஒன்று ஐம்பது ஒன்று ஐந்து ஒன்பது ஸ்தானம் வலுத்தால் தந்தை வழி சொத்துக்கள், ஒன்று நான்கு ஏழு பத்து அமைந்தால் தாய் வழி சொத்துக்கள், மனைவி வழி சொத்துக்கள் மூலம் அவர் மிகப்பெரிய யோகத்தை அடைவார். ஒரு மனிதன் அவரே வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் உபஜயஸ்தானமான மூன்று ஆறு ஒன்பது பத்தாம் இடம் வலுப்பெற்றால் மட்டுமே அவரால் உழைத்து முன்னேற முடியும். ஒரு சில ஜாதகங்களில் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் வலுத்துவிட்டால் விபரீத ராஜயோகத்தால் மட்டுமே மேலே வர முடியும். இதற்கு மேல் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் எத்தனை தெய்வங்களை நாம் வழிபாடு செய்தாலும் நல்வினை தீவினை என ஒன்று உண்டு. நல்வினை நம்முடைய கர்மா கழிக்கப்பட்டால் மட்டுமே மிக உயர்ந்த இடத்தை ஒவ்வொரு ஜாதகனும் எட்டிவிடுகிறார்கள். இது என்னுடைய இருபது வருட அனுபவ கருத்து. எங்களுடைய தாத்தா பாரம்பரிய ஜோதிடர். அவர் இன்று வரை பல கோவில்களை கட்டியுள்ளார். இன்றும் நாங்கள் எங்களது மாவட்டத்தில் ஐந்தாவது சிவன் கோயிலாக தற்பொழுது கட்டி கொண்டிருக்கின்றேன். இந்த பாக்கியத்தை பரபிரமம் கொடுத்தது. அதாவது நல்வினை தீவினை என்பது மட்டுமே ஜோதிடத்தில் உண்மை. நல்வினையானப்பட்டது நமக்கு கர்மா கழிந்துவிட்டால் அனைவரும் கோடீஸ்வரரே என கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த எனக்கு வாய்ப்பளித்த மூன்றாம் ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி மாநில மாநாட்டு நிறுவனர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு காலதாமதம் கருதி ஆன்லைன் astro கரூர் டிவி நேரடி ஒளிபரப்பை பண்ணி கொண்டிருக்கும் ரவி ஐயா அவர்களுக்கும் எடுத்து மக்களிடையே சிறப்பாக போய்கொண்டிருக்கும் வழிநடத்துபவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து டாக்டர் ராஜாத்தி அவர்கள் எம்ஏ astro பிஹெச்டி பேசுகின்றேன். தொடர்புக்கு nine seven nine zero six four zero one seven one. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. அனைவருக்கும் நற்பவி உண்டாகட்டும். ஃபோன் நம்பர் மறுபடியும் சொல்கிறேங்க.
Tamil doctor Rajathi M A astro P H D, cell number தொண்ணூற்றேழு தொண்ணூறு ஆறுநூற்றி நாற்பது நூற்றி எழுபத்தி ஒன்று. ஓகேங்களாங்கய்யா? வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. அனைவருக்கும் நற்பவி உண்டாகட்டும்.